மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் மாற்றமே நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க. இதுதான் நீ வரக்கூடிய 6-7 மாதங்களில் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையும் அவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் மகர ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் அழிவு காலம் தான். யமனையை எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் வந்து எந்தெந்த மாதிரி இருந்துச்சு, இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி மாறுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போக போறார். புதன் பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடக ராசிக்கு போக போறார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்துக்கு போகிறாங்க. 12ல சனி இருக்காரு, மேசத்தில் சுக்கிரன் இருக்காரு, கும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பகவான் இருக்காரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். இப்படி அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருட கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது டோட்டலாகவே மாறப்போகுது. இதனால் வரைக்கும் நிறைய பிரச்சனை கஷ்டத்தை எல்லாமே இந்த மே மாதம் வரைக்குமே, இந்த ஜனவரி டு மே மாதம் வரைக்குமே ஒரு பார்ட் டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருவீங்க. ஏன்னா வந்து இப்போ தான் உங்களுக்கு ரீசெண்டாக குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இனி இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாகவே உங்களுக்கு தெரிய போகுது. மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய ஒரு 5-6 நாட்களுக்குள்ள இந்த மே 31க்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே முடிஞ்சு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து புதிய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. ஏன்னா வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து முழுவதுமாகவே மாறப்போகிறதுனால அந்தந்த ராசிக்கு ஏற்ற நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. என்னதான் சனி பெயர்ச்சியோட பாதிப்புங்கிற தாக்கமே இருந்தாலுமே கூட இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நிறைய பிரச்சனையை கடந்த ஒரு 5-6 மாதங்களாகவே நிறைய பிரச்சனை சங்கடங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க மகர ராசிக்காரங்க. இனி அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே விலகப் போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் நினச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் விலகும், லாபம் அதிகரிக்கும், முன்னேற்றம் உண்டாகும், வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும், குடும்பத்தில் நெருக்கடி விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உங்களுக்கு உயரும், வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும், தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியோர்கள் உதவி கிடைக்கும், உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும், புதிய நண்பர்கள் உங்களை தானாகவே தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விரைவில் உங்களுக்கு நீங்கும், முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் வேலை செய்யக்கூடியது ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்ம எய்முங்கிறது வேற ஒன்றா இருக்குது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக இப்படி மாட்டிகிட்டு இருக்கமே அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பக்கமாக உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டே தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து திருமண நிலை அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவே பார்க்கப்படுது. ஏன்னா அதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 32, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்லேயே நிறைய நபர்கள் இருக்கீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கிற காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு கிரக மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் அந்த காதலில் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் தான். ஏன்னா வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு மனக்கசப்பு, சின்ன ஒரு சண்டை சச்சரவு, இதன் மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் அதுக்கு முட்டுக்கட்டையாக நிற்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேறு கேஸ்ட்டாக இருக்கும், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வசதி கம்மி, இல்லை வந்து இந்த மாதிரி தொழில் சரியா இல்லை, இந்த மாதிரி ஏதோ ரீசனாக சொல்லி வந்து வீட்டில் தட்டி கழிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. இதனால் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிருந்திருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி தடைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே மகராசிக்காரங்க வாழ்க்கையில் முழுவதுமாகவே இருக்காது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் எல்லாமே விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து இந்த வரக்கூடிய இந்த மே மாதம் முடிஞ்சு உங்களுக்கு ஜூன் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா கடந்த 2-3 வருடமாக வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாத ராசினா அது முழுக்க முழுக்க நீங்கள் தான். அதனால் கடன்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே இருக்குது. அதில் மகர ராசிக்காரங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எப்படியும் அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு வருடகிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே தொழிலையும் சரி, இல்லை வேலை செய்யக்கூடியவங்களையும் சரி, நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும். சேமிப்பு உயர்றதுனால நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இந்த வருஷத்துக்குள்ளே அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு மன நிம்மதியாக இருக்க போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் விலக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, 2000 3000 செலவாயிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தை உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை அப்படின்னு உடல் சார்ந்த பிரச்சனையால் அதிகமான தொந்தரவு சந்திச்சுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்.